10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு இரட்டையர் பிரிவில் வெண்கலத்திற்கான போட்டிக்கு தற்பொழுது indian அணி தகுதி பெற்றிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மனு பாக்கர், சரப்ஜோத் சிங் ஆகியோர் அடங்கிய indian அணி தற்பொழுது தகுதி பெற்றிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அர்னேஸ்வர். பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் 2024 போட்டியின் மூன்றாவது தினத்துல indian அணி பல்வேறு பதக்க நோக்கி முன்னேறும் விளையாட்டுகளை எதிர்கொள்ள இருக்கின்றது. இன்று மதியம் 12:30 மாலை இரவு 8 மணி வரையில பல்வேறு போட்டிகள்ல முக்கியமான சுற்றுகள்ல indian அணி களம் காண இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக துப்பாக்கிச் சுடுதல்ல 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு இரட்டையர் பிரிவுல வெண்கல பதக்கத்திற்கான இறுதிச் சுற்றுக்கு indian அணி முன்னேறி இருக்கிறது. கலப்பு இரட்டையர் பிரிவுல மனுபாக்கர் மற்றும் சர்போஜித் சிங் ஆகியோர் இணை கிட்டத்தட்ட 291, 289 என மொத்தமாக 580 புள்ளிகளை பெற்று குவாலிஃபை ஆகியிருக்கின்றனர். முதலிடத்துல டர்க்கியும் செர்பியாவும், மூன்றாவது இடத்துல இந்தியாவும் கொரியாவும் என, நான்காவது இடத்துல கொரியா என மொத்தம் 4 அணிகள் அடுத்த சுற்றுக்கு குவாலிஃபயர் கோல்டு, குவாலிஃபயர் பிரான்ஸ் என குவாலிஃபயர் கோல்டுக்கு டர்க்கியும் செர்பியாவும், அதே போல பிரான்சுக்கான குவாலிஃபயர்ல இந்தியாவும் கொரியாவும் களம் காண இருக்கின்றனர். இந்த போட்டி நாளை மதியம் 1 மணிக்கு indian நேரப்படி நடைபெற இருக்கிறது. அதே போல இன்னொரு வாரம் மாணிக் பெற்ற அந்த இறுதிச் சுற்றுல நூலிழையில அதற்கான பதக்க வாய்ப்பை தவற விட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.